ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாமாங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்க. என்னன்னா கௌதம் இந்த தப்பு மட்டும் தான் பண்ணியிருக்காரா இல்லை வேற ஏதாவது பண்ணியிருக்காங்களான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா கௌதம் இருந்துட்டு நான் இந்த தப்பவே பண்ணல, வேற தப்பு என்ன பண்ணியிருக்க போறேன் அப்படின்ற மாதிரி போலீஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம போலீஸ் இருந்துட்டு இந்த வார்த்தையை கேட்டுட்டு கௌதம் இருந்துட்டு சரியான அடி அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கௌதம் இருந்துட்டு மயங்கி விழுந்துடுறாரு. விழுந்த உடனே போலீஸ் இருந்துட்டு ரொம்பவே பதட்டமா தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்து தெளிக்கிறாங்க. ஆனா கௌதம் இருந்துட்டு எந்திரிக்கவே மாட்டுறாரு. அதுக்கப்புறம் போலீஸ் பயந்துகிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. கூட்டு போன உடனே அட்மிஷனும் போடுறாங்க. அதுக்கப்புறம் கௌதம் இருந்துட்டு சீரியஸா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த வந்து நம்ம சூர்யாக்கும் மகாவுக்கும் இன்ஃபார்ம் பண்றாங்க. இன்ஃபார்ம் பண்ண உடனேயே வீட்டுல இருக்கிற எல்லாருமே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த சித்ராக்கும் சொல்றாங்க. சித்ரா இருந்துட்டு ரொம்பவே பதட்டமா ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வராங்க. ஓடி வந்ததுமே கௌதம் இந்த நிலைமையில இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. சூர்யாவும் மகாவையும் பார்த்து உங்களாலதான் என் பையன் இப்படி இருக்கான், உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் இருந்துட்டு சின்னதா கொஞ்சம் விசாரிச்சுட்டு இருந்தோம், அந்த நேரம் பார்த்து இவர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு, அதனாலதான் ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு டாக்டருங்க செக் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியே வந்துட்டு ரொம்பவே சீரியஸா இருக்காரு, கொஞ்ச நேரம் பொறுத்து தான் என்னன்னு சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம சித்ராக்கு உசுரே போயிடுது. ஐயோ என் பையனுக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே இருக்காங்க. நம்ம மகா போயிட்டு சித்ரா கிட்ட ஒன்னும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா கௌதம்க்கு எதுவுமே ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உன்னால தாண்டி என் பையன் இப்படி இருக்கான், உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி, என் பையனுக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும் அப்ப இருக்க உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு இங்க பாருங்க சித்தி, கௌதம் பண்ண தப்பாலதான் இப்படி இருக்கான், சும்மா எங்களால மட்டும் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வேற யாரால உங்களாலதான் ஜெயில போய் உக்காந்துட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பேசி பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா அமைதியாயிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த ப இந்த விஷயம் வந்துட்டு தாத்தா பாட்டிக்கும் தெரிய வருது. தாத்தா பாட்டியும் ரொம்பவே ஃபீல் பண்றாங்க கௌதம நினைச்சு. அதுக்கப்புறம் இந்த விஷயம் வந்து ஐஸ்வர்யாவுக்கு தெரிய வருது. தெரிஞ்ச உடனேயே ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வராங்க. ஓடி வந்ததுமே நம்ம சித்ரா வந்துட்டு யார் அடி பார்க்க வர, இனிமே உன் புருஷனும் இல்லை யாரும் இல்லை, இனிமே அவனை பார்க்க கிளம்பிருங்கிறது அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா இருந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா இருந்துட்டு ரொம்பவே பதட்டமா நம்ம கௌதம இருந்துட்டு எட்டி பாக்குறாங்க. ஆஹ் நம்ம கௌதம் இருந்துட்டு ஐசியூல இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க ஐஸ்வர்யா. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு இங்க பாரு ஐஸ்வர்யா, உங்க வயித்துல குழந்தை இருக்கு, கொஞ்சம் பொறுமையா இரு ஐஸ்வர்யா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்படிமா பொறுமையா இருக்கிறது, கௌதம் இந்த நிலைமையில இருக்கிறத பார்த்துட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம சித்ரா ஒரு பக்கம் என் பையன் பொழைப்பானா பொழைக்க மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்டர் இருந்துட்டு திரும்ப போய் ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. பண்ணிட்டு வந்துட்டு அப்புறம் வெளியே வராங்க. வெளியே வந்ததுமே நம்ம சித்ரா இருந்துட்டு கௌதம் எப்படி இருக்காரு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நம்ம டாக்டர் இருந்துட்டு ஆஹ் இன்னும் அரை மணி நேரத்துல கண்ணு முழிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னதுமே நம்ம சித்ராக்கு உயிரே வந்துடுது. அதுக்கப்புறம் கௌதம் எப்படிரா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் இருந்துட்டு கண்ணாடி வழியா பார்த்துட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்க சித்ரா, ஆஹ் கௌதமுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா நம்ம சித்ரா இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க யாருமே என் கூட பேசவே பேசாதீங்க, உங்களாலதான் ஆஹ் உங்களாலதான் என் பையன் இப்படி இருக்கா, நீங்க எல்லாம் கிளம்புங்க, என் பையனை எப்படி பாத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனா ஆஹ் சித்ரா பேசுறதை யாருமே காதுல வாங்கிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதமும் கண்ணு முழிச்சிடுறாரு. முழிச்ச உடனேயே நம்ம சித்ரா போயிட்டு பேசுறாங்க. பேசின உடனே நம்ம கௌதம் இருந்துட்டு, மா நீங்க எங்கம்மா இருந்த, எப்படிம்மா இருக்க, ஆஹ் இப்ப எங்க தங்கிட்டு இருக்கம்மா அப்படின்ற வார்த்தையை கேட்கவும் நம்ம சித்ராக்கு ஆஹ் அழுக தாங்கவே முடியல. நீ ஜெயில இருந்தும் என்னை பத்தி இவ்வளோ யோசிச்சியாடா அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா இருந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கௌதம் இருந்துட்டு ஜெயில இருந்து வருவாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.